வணக்கம், இது சென்னை கிறிஸ்டியன் மீடியா சென்டரின் ஒன் மினிட் ப்ளீஸ். நான் ஜெசிகா மினோலியா. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஆஃபீஸில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்னால் யாரையுமே எதிர்த்து நிற்க முடியலை, நான் ரொம்ப சாதாரணமான ஆள் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் வந்து உண்மையாக நேர்மையாக வேலை செய்கிறீங்களா? ஆமாம், அது நான் வந்து ரொம்ப உண்மையாக இருக்கிறதுனால தான் எனக்கு அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்ககிட்ட நேர்மை இருக்குது, இல்லை உண்மையாக நீங்கள் வேலை செய்ய முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கூட ஆண்டவர் இருப்பார், அது ஒன்று. ரெண்டாவது, கோலியாத்தும் தாவீதும் இதில் சண்டை போட்டு ஜெயிச்சதில் தாவீது எதை நம்பி இருந்தாருன்னு நான் கேட்டேன். உண்மையில் நம்மளோட லைஃப்பில் நாம் எப்பவுமே நம்மளுடைய பலத்தை நம்பி தான் இருக்கிறோம். நம்முடைய பலம் கடவுளுங்கிறத நாம் எப்போ உணர்றோமோ அப்போது நம்மளுடைய பிரச்சனைகள் ரொம்ப சாதாரணமாக தெரியும். தாவீதோட பலம் கையில் இருந்த கூழாங்கல் இல்லை, அவர் கூட இருந்த ஆண்டவர் தான் இல்லையா? தாவீதோடைய பலம் கடவுளாக இருக்கும்போது நாம மட்டும் ஏன் நம்ம கைகளில் இருக்கிற கூழாங்கல்லையோ அல்லது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பதவியையோ பணத்தையோ செல்வாக்கையோ நம்பி நாம இருக்கணும் அவசியம் இல்லை இல்லையா? ஆகையினால உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்க கூட ஆண்டவர் இருக்கிறாருங்கிறத நம்புங்க. உங்க கைகளில் இருக்கிற கூழாங்கல் இல்லை உங்களை ஜெயிக்க வைக்க போறது, உங்க கூட இருக்கிற ஆண்டவர் தான் உங்களை ஜெயிக்க வைக்க போகிறார். உங்களுடைய வெற்றி ஆண்டவரின் கரத்திலே இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் கடவுளை நம்பியும் வாழுகிற அத்தனை பேரும் தாவீதுகள் தான். தாவீதுகள் ஜெயிப்பாங்க, ஒருவேளை லேட்டா இருந்தாலும் இல்லையா? இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இதை உணர்ந்தீங்க அப்படின்னு சொல்லுங்க. நிறைய பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம கூட இருந்தது கடவுள், நாம ஜெயிக்கலை, நம்ம ஒன்றுமே செய்யலை அப்படின்னு. உங்களோட லைஃப்லையும் நீங்கள் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்துருப்பீங்க இல்லையா? உங்களுடைய கூழாங்கல் எது? கடவுள் உங்களை எப்படி சப்போர்ட் பண்ணார்? உங்களுடைய அனுபவத்தை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைக்கு பார்க்கலாமா? Signing off, Vinod.